நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வித்தியாசமான ஒரு மூலிகை பொடி சம்மந்தப்பட்ட ஒரு இது தயார் பண்ணுறதை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிமுக்கியமான மூலிகைகளை வச்சு தான் ஒரு பொடி தயார் பண்ண போகிறோம். இந்த காலகட்டத்தில் ஃபாஸ்ட் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு 17 வகையான மூலிகை, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 17 வகையான மூலிகை எடுத்து அதை பவுட்ரு பண்ணி நாங்கள் வந்து காட்ட போகிறோம். அது மாதிரி நீங்களும் இதே தயார் பண்ணி நீங்களும் பயன்பெற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்னாக்கா சுக்கு பொடி. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். சுக்கு பொடி பார்த்தீங்கன்னாக்கா பசி மந்தமாக இருக்கிறது, அஜீரணம், வயிற்று வலி, வாயு கோளாறு, இதுக்கெல்லாம் சரி பண்ணக்கூடியது இந்த சுக்கு. அந்த பொடியை சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடாதொடை. ஆடாதொடை பார்த்தீங்கன்னாக்கா உப்பிசம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட மாலை வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வித்தியாசமான ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். அதாவது இந்த காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி மக்கள்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. அது சம்மந்தமாக தான் உங்களுக்கு ஒரு 17 மூலிகை கொண்ட ஒரு மூலிகை பொடி நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன பண்ணி என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துளசி பொடி. இது எப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது ஆஸ்துமா, ரொம்ப ட்ரை காஃப், இந்த மாதிரி மார்பு சளி, ரொம்ப உறைஞ்சி போகிற சளி, இதுக்கெல்லாம் பயன்படக்கூடியது துளசி. அந்த பொடி சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தூதுவளை. இதுவும் பார்த்தீங்கன்னா இருமல், சளி, ஆஸ்மா, இதோட ஆடட் அட்வான்டேஜ் உங்களுக்கு. இதுவும் சேர்த்து போகும்போது அட்வான்டேஜ் அதிகமாகும். ஆக தூதுவளை பொடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்குப்பொடி. இதில் பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கு, வாயு தொல்லை, வயிறு மந்தமாக இருக்கிறது, அஜீரணம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாயு தொல்லை, இதுக்கெல்லாம் வந்து சுக்கு ரொம்ப பயன்படும். அதனால் இந்த சுக்குப்பொடியும் கலந்துருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடாதொடை பொடி. இது எல்லாத்தையுமே நல்லது. பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இது சாப்பிட்டீங்கன்னாக்கா சளி இருமலுக்கு நல்லது. அதனால இந்த ஆடாதொடை பொடியை சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சித்திரத்தை. இது எல்லாருக்கும் தெரியும், வேறு மாதிரி தான் இருக்கும். பொடி பார்க்கணும் பொடி ஆகாது. ஆனாலும் எவ்வளோ மேக்ஸிமம் பொடிமோ அந்த மாதிரி பொடி பண்ணி தான் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு தீராத இருமல், சளி, வறட்டு இருமல், வாயு தொல்லை, இது எல்லாத்தையும் போகக்கூடிய சித்திரத்தை இதை சேர்த்துருக்கோம். அடுத்து நெல்லிக்காய் பொடி. உங்களுக்கே தெரியும் நெல்லிக்காய் எதுக்கு என்ன குணம்னாக்கா உங்களுக்கு விட்டமின் சி கிடைக்கும். அதே சமயத்தை நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கோம். அடுத்தது சிறு குறிஞ்சான் பொடி. இது எப்படின்னாக்கா பாடி ஹீட்டு, அதோட சுகருக்கு நல்லது. அது மாதிரி பாடி ஹீட்டை நல்லா குணமாக்கும், உடம்புக்கு குளிச்சு கொடுக்கும். அது மாதிரி இதை சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ. இது ரொம்பவே முக்கியமான பொடி. இது சுகருக்கு மெயினாக சுகருக்கு அவ்வளோதான். அதனால் சுகர் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ஸோ எல்லாருக்கும் பயன்படுத்தணும்னு இந்த ஆவார பொடியை சேர்த்துருக்கோம்.
அடுத்தது துளசி. துளசியை பற்றி எல்லார் வீட்லையும் இருக்கும். நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டாக்கா ஆஸ்துமா, மார்பு சளி எல்லாத்துக்குமே உங்களுக்கு விஷத்தன்மை முறிக்கக்கூடிய சக்தி துளசிக்கு இருக்குது. அதனால துளசியை சேர்த்துருக்கோம். அடுத்தது தூதுவளை. இதுவும் பார்த்தீங்கன்னா இருமல், சளி, ஆஸ்துமா இதுக்கும் ஒன்னோட ஒன்று சேர்ற போது உங்களுக்கு எக்ஸஸ் பெனிஃபிட் எக்ஸ்ட்ராஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த இது தூதுவளை சேர்த்துருக்கோம். அடுத்தது திப்பிலி. இதில் என்னன்னாக்கா அரிசி திப்பிலி அப்படின்னு அந்த வகையை சேர்ந்தது தான் சேர்த்துருக்கோம். இது வந்து இருமல், சளி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதுக்கும் நல்லது. ஸோ இதுவும் சேர்க்குற போது ஒன்றோட ஒன்று ரெண்டு சேரும் போது எக்ஸஸாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்தது வெட்டிவேர். வெட்டிவேர் எதுக்கு சேர்க்குறோம்னாக்கா பித்தம், பித்த உடம்புக்காரங்களுக்கு தலை சுத்தல், ஒன் சைடட் ஹெட்டேக் இதுக்கெல்லாம் வந்து அது மாதிரி கழுத்து வலி, கழுத்து சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் வெட்டிவேர் சேர்ப்போம். உடம்பு குளிர்ச்சிக்காக அது பானையில் அந்த காலத்தெல்லாம் பானையில் இந்த வெட்டி வேர்லாம் போட்டு தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ உடம்புக்கு குளிர்ச்சி கிடைக்கக்கூடியது இந்த வெட்டி வேர், அதை சேர்த்துருக்கோம். அடுத்தது நிலவேம்பு பொடி. இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே அவசியம். நோய் எதிர்ப்பு சக்திக்கும் எந்த விதமான நோயை சீக்கிரம் எந்த விதமான கிருமி அண்டாமையாகவும் அதே மாதிரி எந்த விதமான அந்த எந்த ஃபீவர் விதவிதமான ஃபீவர்லாம் அந்த வந்துட்டு இருக்குல்ல, அந்த ஃபீவரெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கிறது தான் நிலவேம்பு பொடி சேர்த்துருக்கோம். அடுத்தது கீழா நெல்லி பொடி. இது ரொம்பவே முக்கியமான பொருளுங்க. உங்களுக்கு ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, அது மாதிரி மஞ்சக்காமாலை நோய் உள்ளவங்களுக்கு, ஈரல் சம்மந்தப்பட்ட கோளாறு, எந்த ஈரல் சில்லிய கல்லீரல், சிறுவீரல், எந்த ஈரல் சம்மந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடியதான் இந்த கீழா நல்லி, அதை சேர்த்துருக்கோம். அடுத்தது அசோகப்பட்டை. அசோகப்பட்டை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ்க்கு தான் பயன்படும், ஜென்ஸை விட. லேடிஸ் சம்மந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலும் அதுக்கு வந்து சீக்கிரம் குணமாகக்கூடிய சக்தி வந்து அந்த அசோகப்பட்டை இருக்குது, அதை சேர்த்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமதுரம். அதிமதுரம் பார்த்தா லிட்டில் பிட் ஸ்வீட்னஸாக இருக்கும், ஒரு வெள்ளத்தை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. அதில் தொண்டை புண்ணு, வாய் புண்ணு, அந்த மாதிரி ட்ரை காஃப், வறட்டு இருமல், சளி, தாகமே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னாக்கா இந்த அதிமதுரம் சேர்க்குற போது கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னாக்கா தாகம் எடுக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்துருக்கோம் நாங்கள். இதெல்லாம் சேர்த்து ஒரு 17 வகையான மூலிகை பொடியெல்லாம் சேர்த்து ஒரு எல்லாத்தையுமே பொடி பண்ணி நாங்கள் வந்து ஒரு பொடி தயார் பண்ணியிருக்கோம். இதை வந்து வீட்டில் எல்லாமே நான் சொன்ன மாதிரி நீங்களும் தயார் பண்ணி வாங்கி அதை நீங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வெந்நீரில் போட்டு குடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நல்ல குணம் கிடைக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம இதை தவிர வால்மிளகு, ஜீரகம், மிளகு இந்த மாதிரி சில பொடிகளெல்லாம் வந்து நம்ம சேர்த்து இதில் மிக்சியில் பொடிச்சு நம்ம அந்த மருந்து கலவையோடு நம்ம சேர்த்துக்கணும். நம்ம இந்த மூலிகைகளான இந்த கலவையை நல்லா காஞ்ச பாத்திரத்தில் நம்ம போட்டு நல்லா கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா 6 மாதம் ஆனாலும் கெடவே கெடாது. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து மிதமான வெந்நீரில் காலையில் வெறும் வயிற்றுல ஜுரம், சளி, வயிறு உப்பிசமாக இருக்குது, இல்லை இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த பவுட்ரை குழந்தைங்களுக்கு 1/4 ஸ்பூன், பெரியவங்களாக இருந்தாக்கா 1 டீஸ்பூன் நம்ம வெந்நீரில் லேசாக மிதமான வெந்நீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து ஃபீவர் வந்து விட்டுடும். தலைவலி, காய்ச்சல், எது சளி எதாக இருந்தாலுமே உங்களுக்கு உடனே ரிலீஃப் தெரியும்.